நாகர்கோயில் ஸ்பெஷல் ரசவடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தனியா, காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் போட்டு லைட்டாக கிளறுங்க. மசாலா அரைச்சி வச்ச அந்த ஜாரில் இருக்கிற கொஞ்சம் தண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு புளி கரைசல், உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலையை அப்படியே தூவி விட்டுருங்க. ரசம் அப்படியே கொதித்து வர்ற அந்த ஸ்டேஜில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பருப்பு வடையை இதில் போட்டுருங்க. நாகர்கோயிலில் இந்த பருப்பு வடை ரொம்ப ஃபேமஸுங்க. ரசம் நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரசம் வடை ரெடி. இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.